Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். என்ன கோவில், எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செய்யார் வழுவூர்பேட்டையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் யாகசாலை பூஜைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். அம்மன் பார்த்தீங்கன்னா சிவன் வடிவத்தில் இன்றைக்கி வந்து காட்சியளிக்கிறாங்க. மரகத லிங்க வடிவத்தில் அம்மன் வந்து இன்றைக்கி சிவனாக காட்சியளிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மணி துளியிலே தொடங்கப்பட உள்ளதால் அனைத்து பக்தர்களும் இந்த ருத்ர மகா யாகத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ மாரியம்மனும் பார்வதி பரமேஸ்வரர்களும் பெறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ருத்ர மகா யாகம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்று.
ஏம்பா, ஏம்பா, வழி அப்படி விடாதப்பா.
அதே மாதிரி தயவு செய்து கூச்சல் யாரும் போடாதீங்க, அமைதியா இருக்கணும். நெற்றிக்கண் திறந்து எல்லா மக்களுக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ருத்ர மகேஸ்வர யாகம். இந்த யாகத்துல சிவபெருமான் பஞ்சபூதங்களாக இதுல காட்சி தந்து இந்த யாகத்தை அவரே லிங்கத்துக்குள்ள வில்வ இலை, பஞ்சகவியம் உள்ள ஆவாகனம் பண்ணி அம்மா வந்து ரேணுகா மாரியம்மன் லிங்கத்துக்குள்ள ஆத்மாவை தியானமாக உட்கார்ந்து மரகத லிங்கமாக காட்சி கொடுத்தாங்க. இன்று ஒரு நாள் மட்டும் எல்லா மக்களும், ஏன்னா ஒவ்வொரு மா என்ற எழுத்துக்கு 25 மந்திரமும், மா என்ற எழுத்துக்கு 25 மந்திரமும், சி என்ற எழுத்துக்கு 25 மந்திரமும், யா என்ற எழுத்துக்கு 25 மந்திரமும், வா என்ற எழுத்துக்கு 25 மந்திரமும். சிவாய நம. சிவலிங்கம் ஏகவர சர்வலிங்கம் சிவார்ப்பணம். நீலகண்ட நேத்திர சிவார்ப்பணம். சர்வரோக சிவார்ப்பணம். வாமதேவாய சிவார்ப்பணம். வில்வ வில்வ சிவார்ப்பணம். ஏகாய நம. ஓம் ஆத்மாய நம. நஞ்சையுண்டாய் போற்றி, வாய் போற்றி, கொம்புடுதோள் அதன் குழகாய போற்றி, அங்கன அமரர்கள் இறைவா போற்றி, ஆலமரத்தில் இறைஞ்சி சென்றாய் போற்றி, செங்கன தனி குன்ற சிவனே போற்றி, மலையான் மகந்த மணாளனே மலைவளைவார் நின்றாக போற்றி போற்றி. வேதாய நமஹ, பஞ்சகத்யாய நமஹ, சதாசிவாய நமஹ, விசுதாயாய நமஹ, வீரபத்ராய நமஹ, கணதாயாய நமஹ, பிரபதாயாய நமஹ. அம்மா உட்காருங்க. அவங்க பின்னாடி வழி தெரியல, ரொம்ப கூச்சம். கீழே உட்காரு. காலகண்டாய நமஹ, சதுர்காயாய நமஹ, வைகுசித்யாய நமஹ, ஆத்மதேவித்யாயாய நமஹ. இதெல்லாம் வந்து கிடைக்காத ஒரு பொக்கிஷம். எனக்கு பெரிய பிருகு முனிவர், அகஸ்தியர், கோரக்கர் இவர்களுடைய கிடைச்ச எனக்கு நூல்ல எனக்கு கிடைச்ச நூல் தான் இன்னைக்கு எல்லா சக்தி. இப்ப இந்த சிலையை நாம வச்சிருக்கோம், உள்ள வச்சிருக்கோம். இது வந்து இச்சா சக்தி. இந்த இச்சா சக்தியை நாம நம்ம தெய்வத்தை எப்படி நாம கொண்டாடணும், எப்படி எப்படி கொண்டு வச்சிருக்கோம். அவர் ஏன்னா நான்கு கைகளை கொண்டு நடனம் ஆடிக்கொண்டு கபாலத்தை ஏத்துற இதனுடைய என்ன திருவடி அப்படின்னா இது பஞ்சாட்சரம். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பஞ்சாட்சரம், ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு மூலிகை இருக்கு. அந்த மூலிகைகளை பஞ்சாட்சரம் இது ஆடிக்கொண்டு இருக்காரு. ஏன் அவர் நடனம் வந்து ஆடி இருக்காரு சொன்னா, சக்தி காலில் இருந்து சிவகலையில தூக்கி சந்திரகலையில ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு அமிர்தம் சுரக்குது. அப்ப நெருப்பாக, இன்னைக்கு அவர் நெருப்பாக தான் இருக்காரு.
வருகிறது. அகோரம் என்ற தெற்கு முகம், இது தேவி என்ற அக்னி தத்துவம்.
என்ற கிழக்கு முகமும் வாயு தத்துவமாக அகாரத்தை, ஏன்னா ஈசானம் ஈசானம் சொல்ற, அதுதான் ஆகாயனுடைய தத்துவம்.
பிரம்மா பஞ்சாட்சரங்கள் 125 மந்திரங்கள். இதுதான் சிவனுடைய மூல மந்திரம். எதோ அஞ்சினுடைய பஞ்சபூதங்களுக்கு 125 மந்திரங்கள். இது ஜெபிப்பீர்களாக. இந்த மந்திரம் ஜெபிக்கிறோமோ இல்லையோ, அதை கேட்டாவே நம்ம அஞ்சு முகம் ஜெபிச்சதற்கு சமம். முதல் முகம் சச்சோதய சிவம். பஞ்சாட்சரம் ஓம் ஸ்ரீம் சிவாய நம. மகாபலி பஞ்சாட்சரம் ஓம் கடபத்த சிவாய நம. கீர்ணவர்ண பஞ்சாட்சரம் ஓம் ஆய நம. கிரி பஞ்சாட்சரம் ஓம் யம் யம் யய ஜிம் வம் சிவய நம. கிரீம் சிவாய கிரீம் சிவாய நம. அப்பா இங்க ஒருத்தர் பூஜை அர்ச்சனை பண்ணுங்க. எங்க எங்க ஐயா வேந்துருங்க, ஐயா அர்ச்சனை பண்ணுங்க. அவருக்கு என்ன தெரியும்? சொல்றதே கேட்கணும். ஏங்க முத கலச பூஜை பண்ணுங்க. புரியுதா? கிரீம் சிவய ஓம் ஹம் சிவய நம. கர்ணம் என்னன்னா உங்களுக்கு அந்த மூளை கூட திருவிழாவிலே வர சொல்ல உங்களுக்கு கொடுத்துரும். மேல வந்து நிதானமா அதுல கவுரு கட்டி இருக்கோம். எல்லோருக்கும் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தரா வந்தீங்கன்னா முதல்ல வந்து என்ன பண்ணா தீபாராதனை, மூல பண்டாரம் திருநீரு, அதுக்கப்புறம் ரட்ச கயிறு, அதுக்கப்புறம் வந்து பிரசாதம், சுவாமியை பார்த்து அடுத்து அன்னதானம் கொடுக்குறாங்க. நல்லா வயிறார சாப்பிட்டு எவ்வளவு ஒண்ணுமா சாப்பிடுங்க. வயிறாச்சா இறைவனுடைய நீ சுக்கிரவாரியில் செய்யக்கூடிய பூஜை எல்லாம் இருந்து இந்த மூலிகை பொருள் கொடுக்க சொல்ல.
சரி, 10 நிமிஷம் இரு, பண்ணுறேன், முடிஞ்சிடும், 10 நிமிஷம்.
அம்மா உட்காருங்க.
டேய், நான் இப்போ ஃபோன் எடுத்துன்னு நான் எப்படி சொல்லுறது?
இப்ப மட்டும் யாரும் இல்ல. அம்மா உட்காருங்க. மூலிகை அது மாதிரி மூலிகை, அந்த மூலிகை எல்லாரும் ஜெபித்த ஓம் கம் கணபதே வரத வரதே ஜனவசமாக ஸ்வாஹா. யாரையும் உள்ள விடாத, கயிறு போடுங்க. கயிறு போட்டு வித்தி உள்ள போடுங்க. முதல்ல இங்க பாருங்க, உள்ள இருக்கிறவங்கள முதல்ல அமுச்சிடுங்க. உள்ள யார் இருக்காங்களோ அவங்க கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வரவங்களுக்கு கொடுங்க. ஓம் கம் கணபதே வரத வரதே ஜனவசமாக ஸ்வாஹா. ஓம் கம் கணபதே வரத வரதே ஜனவசமாக ஸ்வாஹா. அப்படியே உட்காருங்க. ஓம் கம் கணபதே வரத வரதே ஜனவசமாக ஸ்வாஹா. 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 ஓம் கம் கணபதே வரத.
ரெண்டு பேரும் தெரியும், சரியா?
அவங்க ரெண்டு பேரும்.
ஓகேவா?
புரியுதா? உட்காந்துக்கணும்.
ஓம் கம் கணபதே வரதே ஜனசமாக ஸ்வாஹா. ஓம் கம் கணபதே கணபதே ஸ்வாஹா. ஓம் ரீங் கம் கும் கணபதி நமஹ ஸ்வாஹா. ஓம் ரீங் கம் கும் கணபதி நமஹ ஸ்வாஹா. ஓம்
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸ்ரீ மாரியம்மன் சிவன் வடிவத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காட்சியளிச்சிருந்தாங்க. யாகசாலை பூஜை எல்லாருமே நீங்களும் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.